வணக்கம். ரஜினிகாந்த் கமல்ஹாசன் இணைந்து நடிக்கக்கூடிய திரைப்படத்தை நெல்சன் இயக்குகிறாரா? இந்த படம் ரஜினிகாந்துக்கு கடைசி திரைப்படமா? இன்னொன்னு, இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா இசையமைக்கிறாரா? இது குறித்து தான் பார்க்க போறோம். சமீபத்திய பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னா, ரஜினி கமல் ரெண்டு பேரும் இணைந்து நடிக்கக்கூடிய அந்த படத்தோட ரஜினிகாந்த் நடிப்பை விடுறாரு அல்லது நடிப்பிலிருந்து ஓய்வு பெறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி. ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் ஒரு பரபரப்பான நடிகர். எந்த வகையில் அப்படின்னா, ஏறத்தாழ 1975ல இருந்து 50 வருஷம் ஆச்சு. 50 வருஷம் வரைக்கும் ஒரு நடிகர் தன்னை வந்து முன்னிலையில் வச்சுக்கிறதுங்கிறது அவ்வளவு சர்வ சாதாரணம் கிடையாது. அதுக்கு பல காரணங்கள் உண்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரஜினியுடைய இதுக்கு முன்னாடி வந்த கூலி திரைப்படம், கூலி திரைப்படத்தை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தான் அந்த படத்தையும், அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய படத்தை இயக்க போறாரு அப்படின்னு சினிமா வட்டாரத்துல ஒரு பேச்சு வந்துச்சு. அதை ரஜினிகாந்த் ரொம்ப லாவகமா ரொம்ப சூசகமா உடைச்சார். இந்த நிருபர்கள் கேள்வி கேட்கிறப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறது அப்படின்னு முடிவாயிருச்சு. அதே மாதிரி ராஜ்கமல் பிலிம்ஸும் சன் பிக்சர்ஸும் சேர்ந்து படத்தை தயாரிக்க போறாங்க, இயக்குனர் இன்னும் முடிவாகல, கதை இன்னும் முடிவாகல அப்படின்ட்டார். அப்படின்னா லோகேஷ் கனகராஜ் படத்தை இயக்கலை அப்படிங்கிறத சொல்லாம ஒரு பக்கம் சொல்லிட்டார். காரணம் என்ன அப்படின்னா, ரஜினி படத்துல இருந்த ஆக கூடுதலான வன்முறை அந்த திரைப்படம். ஒரு காட்சிக்கு இன்னொரு காட்சிக்கு எந்தவித தொடர்பும் இல்லாம இருந்தது. அதுவும் இன்னும் சொல்ல போனா ஒரு நகைச்சுவை இல்லாத ஒரு திரைப்படத்தை கடைசியில் அந்த கிளைமேக்ஸில் நகைச்சுவை ஆக்கி விட்டார் லோகேஷ் கனகராஜ். அந்த மாதிரி ஒரு ஒட்டுதல் இல்லாத ஒரு திரைப்படத்தை எடுத்ததுல ரஜினிக்கே பெரிய அளவுக்கு உடன்பாடு இல்லை. ரஜினியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நான் பார்க்கறது இப்போ வரைக்கும் தமிழ் சினிமா நடிகர்கள்லேயே, அதாவது கதாநாயகர்கள்ல ரஜினி அளவுக்கு நகைச்சுவை பண்ணக்கூடிய அதாவது கதாநாயகர்கள் இப்போ வரைக்கும் இல்லைன்னு என்னால் தெளிவாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நகைச்சுவையில கொடிகட்டி பறக்கக்கூடியவர். என்னன்னா இயல்பான நகைச்சுவை, உடல் மொழியிலிருந்து அதே மாதிரி அவருடைய டயலாக் டெலிவரி உள்வ ரொம்ப அழகா பண்ணக்கூடியவர் ரஜினி. இப்போ அப்படிப்பட்ட ரஜினிகாந்த் அதுக்கு அடுத்து ஜெயிலர் 2 நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்து நம்ம சுந்தர் சி இயக்கக்கூடிய இன்னொரு படத்தில் நடிக்க போறாரு அப்படிங்கிறாங்க. இந்த ரஜினிகாந்த் கமல்ஹாசன் ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிக்கக்கூடிய இந்த திரைப்படத்துக்கான படப்பிடிப்பு 2027 தொடங்க போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு பிறகு எப்படி ஒரு வருஷம் ஓடும். அப்ப இவங்க சொல்ற கணக்கு அப்படின்னு பார்த்தா 2028 2029, இன்னும் 4 வருஷத்துல 3 வருஷத்துல ரஜினிகாந்த் ஓய்வு பெறுவார் அப்படிங்கிற இன்னொரு விஷயத்த ஒரு பக்கம் சொல்றாங்க. இதுல குறிப்பா நெல்சன் இந்த படத்துக்கு இயக்குவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நெல்சனும் இந்த படத்தை இயக்க மாட்டார் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தா இருக்கும். ஏன் அப்படின்னா, நெல்சனுக்கும் லோகேஷ் கனகராஜுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, பேர் தான்.
இந்த ஹெச் வினோத் இவங்கெல்லாம் பெரும்பாலும் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இந்த வெளிநாட்டு படங்களை பார்த்துட்டு அதுலேருந்து எதையாவது உருகி அதுலேருந்து படத்தை பண்றவங்க. ஒரு கதை, ரெண்டு கதை, மூணு கதை அவங்களுக்கு வெற்றி அடைஞ்சிடும். ஆனால் தொடர்ச்சியாக இருக்குமா அப்படின்னா சரக்கு இல்லை அப்படிங்கிறப்ப அது வெற்றி அடைகிறது அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குறியா இருக்கும். இது வந்து ஒரு கதாநாயகன் இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு கதாநாயகன். ரஜினி கூட மேம்போக்கா பார்ப்பாரு, ரஜினி அப்படி பார்த்த கமல் அப்படி பார்த்துட மாட்டார். அவர் ஆள் ஆராய்ஞ்சு அடிப்பிடிச்சு இதை நீக்கு அதை நீக்கு இதை சேரு அதை சேரு அப்படின்னு ரஜினி கமல்ஹாசன் சொல்றப்ப கண்டிப்பா நெல்சனுக்கு மண்டை காய்ச்சி போயிடும். அப்போ அதனால என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு லோகேஷ் கனகராஜ ஒரு படத்துல இருந்து நீக்கிட்டு இன்னொரு நெல்சன்கிற லோகேஷ் கனகராஜ வந்து இந்த படத்துல சேர்ப்பாங்களா அப்படிங்கிற இந்த ஒரு கணக்கு இருக்கு. அதனால பெரும்பாலும் இந்த படத்துக்கு லோகேஷ் கனகராஜ் இது சாரி இப்படியே வருது பத்தியில நமக்கு நெல்சன் இந்த படத்தை இயக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதிகாரப்பூர்வமா இது வரைக்கும் நெல்சன் தான் இயக்க போறாரு அப்படிங்கிற தகவலை இது வரைக்கும் சொல்லலை அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ அதுக்கடுத்து இன்னொரு விஷயம், இப்போ கமல்ஹாசன் இசைஞானி இளையராஜாவை போய் பார்த்துருக்காரு. பார்த்தா இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா இசையமைக்க போறாரு அப்படிங்கிற இன்னொரு பரபரப்பான தகவல் இருக்கு. உண்மையிலேயே ரஜினிகாந்த் கமல்ஹாசன் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா இசையமைச்சார்னா அதை விட நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி வேற ஒன்றும் இல்லை. இன்னும் சொல்ல போனா 70 கிட்ஸ், 80 கிட்ஸ், 90 கிட்ஸுக்கு இவங்க ரெண்டு பேர் படத்துக்கு இசைஞானி இளையராஜா இசையமைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய கொண்டாட்டமா மாறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனா இசைஞானி இளையராஜா அதுக்கு இசையமைப்பாரா, அதுக்கு ரஜினி ஒத்துக்குவாரா அப்படிங்கிற இன்னொரு கேள்வி இதுக்குள்ள இருக்கு. என்ன காரணம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இசைஞானி இளையராஜாவோட இசை அப்படிங்கிறது எல்லாராலையும் இப்ப கொண்டாடப்படுது. அது வரம்பு இல்லை, எல்லா தரப்புக்கும் ஆன ஒரு இசையமைப்பாளரா இன்னும் நிறைய பேர் அவரை இசை கடவுளாவே பார்க்குறாங்க. ஆனா ரஜினிகாந்த் கமல்ஹாசுக்கு ரஜினிகாந்துக்கும் இளையராஜாவுக்குமான உறவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்துக்கிறது, பேசிக்கிறது, சிரிச்சுக்கிறது அப்படிங்கிறது வேற. நீங்க தொழில் ரீதியான உறவு ஏறத்தாழ முறிஞ்சு 30 வருஷம் ஆச்சு. 30 வருஷத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணலை. வீராவுக்கு பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணலை. அதுக்கு பிறகு நிறைய பேர் வந்தாங்க, வித்யாசாகர் உள்பட, அதே மாதிரி தேவா உள்பட, ஏஆர் ரஹ்மான் உள்பட, சமீபத்தில் இருக்கக்கூடிய அனிருத் அப்படிங்கிற தம்பி உள்பட பல பேர் இசையமைச்சாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு பேருமே சேரலை. சேர்றதுக்கான பல காரணங்கள் ரெண்டு பேருமே சொல்லிக்கல. ரெண்டு பேருக்கும் நடந்த ஒரு கசப்பான அனுபவங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதுக்கு பிறகு அவங்க பேசிக்கிறாங்கிறது ரெண்டு பேருடைய பெருந்தன்மையை காட்டுது. இதுல கமல்ஹாசனுக்கும் இளையராஜாவுக்குமான இந்த நட்பு இருக்கு இல்லையா? இப்போ ரெண்டு பேர் அப்படின்னா கமல்ஹாசனுக்கு இசையில ரொம்ப நுட்பமானவர், அவரும் இசைஞான இளையராஜாவுக்கும் ரொம்ப நெருக்கம் உண்டு. என்னுடைய சொந்த அண்ணனே இசைஞான இளையராஜாவை கமல் சொல்வார். அதே நேரத்தில் பெரும்பாலான திரைப்படங்கள் கமல்ஹாசனுடைய திரைப்படங்கள் இசைஞான இளையராஜா தான் பண்ணியிருக்காரு. ஒன்று ரெண்டு படங்கள் வேற யாராவது பண்ணியிருக்கலாம், அது நீங்க அத்திபுத்தது மாதிரி. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய நெருக்கம் உண்டு. ஆனால் ட்ரெண்ட் இன்னைக்கு எங்க போயிருச்சு அப்படின்னா மூணாவது தலைமுறைக்கு போயிருச்சு.
ரஜினி கமல் ரெண்டு பேர் நடிக்கிறாங்களே ஒழிய இவங்க ரெண்டு பேரும் மூணாவது தலைமுறைக்கு இசை இன்னொரு பக்கம் போயிடுச்சு. அப்ப இதுல ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவார் அப்படின்னு ஆரம்பத்துல இருந்து கவனிச்சு பாருங்களேன். யார் யாரெல்லாம் அப்போதைக்கு ட்ரெண்டிங்ல இருக்காங்களோ அவங்க கூட தான் இணைவார். அது நீங்க ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அன்னைக்கு இருந்த இயக்குநர்கள் எத்தனையோ இயக்குநர்கள் இன்னைக்கு இருக்காங்க, நல்லா அவங்களால செயல்பட முடியும். இன்னைக்கு KS ரவிக்குமாரை கூப்பிட்டு ரஜினிகாந்த் ஒரு படம் பண்ண சொல்லுவாரா அப்படின்னா பண்ண சொல்ல மாட்டார். அதே மாதிரி SP முத்துராமனை கூப்பிட்டு ஒரு படம் பண்ண சொல்லுவாரா அப்படின்னா கண்டிப்பா பண்ண சொல்ல மாட்டார். அதே மாதிரி தேவா இன்னைக்கும் வந்து பிரபலமா பாடிக்கிட்டு இருக்கக்கூடியவர், அவருடைய பாடல்கள் எப்படி ராஜா சாருடைய பாடல்கள் ட்ரெண்டிங்ல இருக்கோ அதே மாதிரி தேவாவுடைய பாடல்களும் ட்ரெண்டிங்ல இருக்கு. இன்னைக்கு தேவாவை கூப்பிட்டு இசையமைக்க சொல்லுவாரா அப்படின்னா கண்டிப்பா இசையமைக்க சொல்ல மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அவர் அந்த படத்துல இருப்பாரே ஒழிய, ஆனா அதே நேரத்துல யாராவது புதுசா வர்றவங்களை அப்படி அவங்க கூட சேர்ந்து வேற ஏதாவது புதுசா ஒரு வண்ணத்துக்கு அந்த சினிமாவை மாற்ற முடியுமா அப்படிங்கிற அப்படி ஒரு முயற்சியில இருக்கக்கூடியவர் தான் ரஜினிகாந்த். அப்போ இந்த ரெண்டு பேருடைய கணக்குல கமல்ஹாசன் இளையராஜாவை ஒத்துக்குவாரு, அதே நேரத்தில் ரஜினிகாந்த் ஒத்துக்குவார் அப்படின்னா 99.9% அதுக்கான வாய்ப்பு இல்லை. இதையும் தாண்டி 3 பேர் இணைஞ்சாங்க அப்படின்னா நமக்கு அதை விட பெரிய மகிழ்ச்சி வேற ஒன்றும் இல்லை. 80களுடைய காலகட்டத்துக்கோ 90டைய காலகட்டத்துக்கோ நம்ம பயணப்பட்டுருவோம். அந்த அளவுக்கு ஒரு தரமான சினிமாவா இந்த படம் இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய ஆசை. இன்னொன்னு, ரஜினிகாந்த் இந்த அதாவது ரஜினி கமல் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய திரைப்படத்துக்கு பிறகு ஓய்வு பெறுவாரா அப்படின்னு சொல்றாங்க. இந்த வட்டாரத்துல ஓய்வு பெற போகிறார் அப்படிங்கிறாங்க. நம்முடைய கணக்கு சரியா இருக்கு அப்படின்னா ரஜினிகாந்த் இந்த படத்துக்கு பிறகெல்லாம் ஓய்வு பெற மாட்டார். அவர் எழுந்திருச்சு நடக்கிற வரைக்கும், நல்லா பேசுற வரைக்கும் சினிமாவில் கண்டிப்பா நடிப்பார். ஏன் அப்படின்னா அதுக்கான பல காரணங்கள் இருக்கு. நீங்க நடிப்பு இப்ப சமீபத்துல ஏறத்தாழ எஸ் ஜானகி அந்த அம்மா ஏறத்தாழ இன்னைக்கு 20 வருஷம் ஆச்சு அவங்க பாடி சொல்லிட்டே இது பண்ணிட்டாங்க, நான் இனிமே பாட்டு பாடுறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா குரல்ல வரக்கூடிய நடுக்கம். அவங்க வீட்டுக்காரர் இறந்த பிறகு அவங்க பெருசா சினிமாவில் பாடுற அப்படின்னு விரும்பலை. அதுக்கு பிறகு அவங்களே சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரே ஒரு படம் வந்து ரொம்ப விரும்பின பிறகு தனுஷ் படத்துல ஒரே ஒரு பாட்டு பாடினாங்க. இப்போ வரைக்கும் அவங்க பொது இடங்களுக்கு வர்றதில்லை, பொது இடங்கள்ல பெருசா வந்து பாடுறதில்லை, பேசுறதில்லை. அது காரணம் என்னன்னா குரல்ல ஒரு மாற்றம் வருது அப்படிங்கிறப்ப அது தேவையில்லை, நம்முடைய குரலை மக்கள் அப்படியே கேட்கட்டும், இப்படி ஒரு பாட்டை பாடி இது சரியில்லை அப்படின்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா என்ன செய்யறது அப்படின்னு அவங்களாவே ஒரு முடிவு பண்ணிக்கிறது. அதே மாதிரி TM சௌந்தரராஜனுடைய குரல் கவனிச்சு பார்த்தீங்கன்னா 2000 வரைக்கும் வந்த எஸ் ஜானகியுடைய குரல், 2000 வருஷம் வரைக்கும் வந்த பி சுசீலாவுடைய குரல், அதே நேரத்தில் TM Soundararajan அந்த கம்பீர குரல் ஏறத்தாழ 2000க்கு பிறகு அந்த குரல்ல ஒரு முதுமை தட்டுச்சு. அதை பார்த்தவங்களுக்கு தெரியும்.
அப்ப என்னாச்சு அப்படின்னா, அப்ப எஸ்பி பாலசுப்ரமணியம் இந்த மாதிரி பல பேர் வந்த பிறகு அவருடைய இடம் அப்படிங்கிறது அந்த இடத்த அவர் பெரும்பாலும் சினிமாவில இருந்து அவர் சொல்லவே இல்லை. ஆனால் விருப்ப ஓய்வு பெறாம அது விருப்ப ஓய்வு ஆகிப்போச்சு. அந்த மாதிரியான பாடல் பாடணும் அப்படின்னா மலேசியா வாசுதேவனை கூப்பிட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு முதிர்ச்சியான குரல் இருக்கு, பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு. மலேசியா வாசுதேவனுடைய குரலும் 90கள்லேயே முதிர்ச்சி ஆயிடுச்சு. அப்போ அவரும் சொல்லாம கொள்ளாமே அந்த குரல்ல இருந்து ஓய்வு அடைஞ்சிட்டாரு. இது வந்து ஒரு பாடகர்களுக்கான ஒரு நிலை. அதே நேரத்துல ஒரு இசையமைப்பாளர் அப்படின்னா அவங்க வந்து நினைவு இருக்கிற வரைக்கும் இசையமைக்கலாம். ஏன்னா இசை அப்படிங்கிறது இங்க வாயால சொல்லிட்டாலே மற்றவங்க எல்லாம் சேர்ந்து செய்ய போறாங்க. அப்ப இசை அமைக்கிறதுக்கு நீங்க வயசு கிடையாது. நடிக்கிறதுக்கு அதே மாதிரி வயசு உண்டா அப்படின்னா வயசுலாம் கிடையாதுங்க. நடிச்சவங்களை ஊர்ல சொல்லுவாங்க, ஆடின காலம் பாடின வாயும் சும்மா இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப எம்ஜிஆர் வந்து சினிமாவில இருந்து ஓய்வு பெற்றாரு அப்படின்னா அவருக்கு அரசியல் அப்படிங்கிற ஒண்ணு ஒரு தளம், விரிவான தளம் கிடைச்சிச்சு. அப்போ கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, எம்ஜிஆர் நான் முதலமைச்சராக இருந்தாலும் நடிப்பேன் அப்படின்னு அடம்பிடிச்சிருக்காரு. காரணம் என்னன்னா, இது இந்த புகழ் ரொம்ப வித்தியாசமான புகழ், இந்த புகழ் வேற எதுலையுமே கிடைக்காது. அப்போ அதே மாதிரி இடையில வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு. அவரும் அரசியலுக்கு வந்துட்டு அப்புறம் பின்னாடி ஓய்வுல இருந்து அவரை பயன்படுத்துறதுல பல பேரால பயன்படுத்த முடியல. அவ்வளவு பெரிய லெஜெண்டை நம்ம எப்படி பயன்படுத்துறதுன்னு பல பேருக்கு கேள்வி இருந்துச்சு. இந்த கேள்வியை தாண்டி ஒரு சில திரைப்படங்கள் நடிச்சாரு. பின்னாடி அவருக்கு மனரீதியாக நம்ம நடிக்கலைங்கிற அந்த ஒரு சங்கடம் அவருக்குள்ள இருந்துச்சு. அதே மாதிரி ரஜினிகாந்த் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, நீங்க அவர் எப்படி வேணாலும் இருக்கலாம், என்ன தொழில் பண்றாரு வைக்கிறாரு நமக்கு தெரியாது. ரஜினிகாந்த் அப்படிங்கிறது ஒரு நடிகர். எப்படிப்பட்ட நடிகர் அப்படின்னா கலகலப்பான ஒரு நடிகர். அவருக்கு அரசியல் தேர்ச்சி இருக்கா அப்படின்னா அது வேற, அதுக்குள்ள நம்ம போக வேண்டியதில்லை. ஒரு நடிப்பா ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப சரியா இயங்கக்கூடியவர், ரொம்ப சரியான நேரத்துக்கு போகக்கூடியவர். இயக்குனர் சொல்றதை தட்டாம என்ன செய்யணுமோ அதை ரொம்ப அழகா வந்துட்டு ஸ்கிரீன்ல கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான நடிகர் ரஜினியை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு வரைக்கும் ரஜினியுடைய வேகத்துக்கு அவர் வயசு கூட ஆயிருக்கலாமே ஒழிய அவர் அந்த வேகத்தை யாராலையும் ஈடு கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு நீங்க போகக்கூடியவர். இந்த சமீபத்தில் ஏர்போர்ட்ல கூட பாத்தீங்கன்னா சட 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 சடன்னு ஓடுவார். ரஜினி ஆரம்பகால படங்கள்லாம் பாத்தீங்கன்னா நமக்கே பயமா இருக்கும், என்னடா மனுஷன் இந்த ஆள் இப்படி நடிக்கிறாரே அப்படின்னு. தர்மயுத்தம் படத்துல தங்கச்சி ஏதோ பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. கார்ல இந்த இடது பக்கமா நிற்பார், காரு வண்டி எடுக்கணும், இவர் தான் வண்டி எடுக்கணும். என்ன செய்வார்னா சுத்தி வேகமா ஓடி வண்டி எடுக்கலாம், இந்த பேனட்ல உருண்டு போயிட்டு கார் எடுத்துட்டு போவார். அப்ப என்ன அப்படின்னா ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்த் அப்படின்னா வேகம் அப்படிங்கிற ஒண்ணு. அந்த வேகம் தான் ரஜினிகாந்தை இன்னைக்கு வரைக்கும் ஒரு சினிமாவில் 50 ஆண்டுகள் கழிச்சு அவர் ஒரு நடிகரா வச்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இப்படிப்பட்ட சினிமாவை தான் தன்னுடைய வாழ்க்கையுடைய மூச்சா நினைக்கக்கூடிய ரஜினிகாந்த் சினிமாவில இருந்து ஓய்வு பெற இடத்துல இல்லை. இன்னைக்கு வந்து அவரை ரசிக்கக்கூடிய 2K kids இருக்காங்க, அவரை ரசிக்கக்கூடிய அவர் வயதை ஒத்த பல ரசிகர்கள் இருக்காங்க. அப்ப ரஜினிகாந்த் அப்படிங்கிறவருக்கு இந்த காலகட்டத்துக்கு பிறகு ரசிகர்கள் இல்லை அப்படின்னு நீங்க யாரும் சொல்ல முடியாது. அப்ப ரசிகர்கள் இருக்கிறப்ப நடிகருக்கு வேற என்ன வேணும்?
அப்ப ரஜினிகாந்துடைய வாழ்க்கை என்ன அப்படின்னா, அவருடைய இறுதி காலம் வரை ரஜினிகாந்த் நடிப்பாரு. அவருடைய எழுந்திருச்சு நடக்கிற வரைக்கும், வாய் பேச முடிகிற வரைக்கும் ரஜினிகாந்த் நடிப்பாரு அப்படிங்கிற யதார்த்தம். பார்ப்போம். நன்றி, வணக்கம்.